பரமசிவ பரம்பொருள் நித்யானந்த பரமசிவமாய் இவ்வுரு தாங்கி உயிர்தாங்கி எதுவாய் வெளிப்பட்டு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்து நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு துவங்குகிறது இந்த நன்னாளிலே நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தி திருநாளிலே அவதார தின திருநாளிலே பரமசிவ பரம்பொருளின் பரம வெளிப்பாடாய் இருந்து அனைவருக்கும் பரமாத்வைதத்தை அருளிி ஆசீர்வதிக்கின்றோம் அனைவருக்கும் பரமாத்மைதத்தை அருளி ஆசீர்வதிக்கின்றோம் பரமாத்வைத பிராப்திரஸ்து சர்வ மங்கள மங்களப்பிராப்திரஸ்து சர்வ ஐஸ்வர்யப்பிராப்திரஸ்து சர்வ ஆனந்த பிராப்திரஸ்து தர்மார்த்த காம மோக்ஷ காமமோட்சப்பிராப்திரஸ்து ஞான சுக யோகபோக சித்திரஸ்து எல்லோருக்கும் எல்லா மங்களமும் உண்டாகட்டும் ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ வாழையடி வாழையன பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்களால் ஓ பிராமணேப்யோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுக்கினோபவன் கோவும் பிராமணர்களும் சுபமாக இருக்கட்டும் உலகம் முழுமையும் சுபமாக இருக்கட்டும் எல்லோருக்கும் எல்லா மங்களமும் உண்டாகட்டும் எல்லோரும் எல்லா நன்மையும் பெற்று பேரானந்தத்தில் வாழ்வீர்களாக நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தி திருநாளிலே பரமசிவ பரம்பொருளின் நேரடியான செய்தி மகா கைலாசத்திலிருந்து அனைவருக்கும் அகம் தனி உண்மை திரையாகனம் உள்ளம் நின்று நேரம் ஓடும் திரைப்படம் நாமே மறைந்தே காண்போம் இகம்பகிர்ந்த உண்மை நொடி நொடி வாழ்க்கை நேரம் கையாள்வதே வாழ்வை கையாளுதல் என அறிவோம் பரம் உயர்முனை காலவிருத்தி புரிந்தே நேரம் தரம் அளவு உயர்ந்து ஜீவன்முக்த வெற்றி வாழ்வை பெறுவோம் நித்ய நிகழ்வில் நிலைத்திருந்து மன நேரம் கடந்த எதிர்வினையில் அடிமைத்தான் அல்லாது சாதனையால் நேரம் மாற்றி பரமவிருத்தி கண்டு ஜீவன்முக்த வெற்றி அடைவோம் ஆழ்ந்து கேளுங்கள் அகத்திலே இந்த காலம் எனும் திரைப்படம் ஓடுகின்ற திரை நாம் என்று உணர்ந்து திரைப்படத்திற்குள் சிக்காது திரையாக இந்த காலம் நம்மீது ஓடுவதை பார்த்து காலம் எனும் ரயிலில் அமர்ந்திருக்கும் பயணிகள் அல்ல நாம் காலம் எனும் ரயில் ஓடுகின்ற தண்டவாளம் நாம் என்பதை புரிந்து அகத்திலே ஜீவன் முக்தனாக முழுமையான சுதந்திரத்தோடு வாழ்தலும் இகத்திலே அகம் அப்படிங்கிறது சப்ஜெக்டிவ் ரியாலிட்டி இகம் அப்படிங்கிறது ஷேர்ட் ரியாலிட்டி பரம் அப்படிங்கிறது அல்டிமேட் ரியாலிட்டி அகத்திலே காலம் எனும் திரைப்படம் ஓடும் திரை நாம் என்று புரிந்து இந்த இகத்திலே ஒவ்வொரு வினாடியும் நம் வாழ்க்கை என்பதை புரிந்து ஒவ்வொரு வினாடியையும் மேலாண்மை செய்வதே வாழ்க்கையை மேலாண்மை செய்வது என்று தெளிவாக புரிந்து வாழ்விலே வெற்றியடைதலும் ஒவ்வொரு வினாடியையும் மேலாண்மை செய்து வெற்றி அடைதலும் பரத்திலே அல்டிமேட் ரியாலிட்டி பரத்திலே கால விரிவை பற்றிய சத்தியங்களையும் உயர் மண்டலங்கள் டைம் ஜோன்ஸ் உயர் லோகங்கள் உயர் உலகங்கள் உயர் மண்டலங்கள் இவைகளைப் பற்றிய அறிவும் தெளிவும் முழுமையாக அனுபூதியாய்ப் பெற்று இந்த கால விரிவும் உயர் கால மண்டலங்கள் உயர் உலகங்களைப் பற்றிய அறிவும் அனுபூதியும் நம்மை அகத்திலும் இகத்திலும் நம் காலத்தின் குணத்தையும் அளவையும் நமது விருப்பத்திற்கேற்றார் போல் விரித்து ஜீவன் முக்த வெற்றி வாழ்க்கை வாழ்வீர்களாக இதுதான் பரமசிவ பரம்பொருள் நாற்பத்தி ஒன்பதாவது அவதார தினத்தில் அவதார தின மகோத்சவமாகிய இன்று ஜெயந்தி மகோத்சவமாகிய இன்று அனைவருக்குமாக செய்தியாகவும் ஆசியாகவும் அனைவருக்குமான செய்தியாகவும் ஆசியாகவும் தீட்சையாகவும் சக்திபாதமாகவும் சக்தினிபாதமாகவும் பேரருள் ஆசியாகவும் அளிக்கின்றார் ஆழ்ந்து கேளுங்கள் அகத்திலே சப்ஜெக்டிவ் ரியாலிட்டியில ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் காலம் அப்படின்னு நீங்க நினைக்கிற கடந்த காலம் வெறும் நினைவுகள் அதுவும் நிகழ்காலத்தில் இருக்கு அதுவும் முழுமையான சத்தியம் இல்ல ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள் எதிர்காலம் அப்படின்னு நினைக்கிறதும் வெறும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் நெகட்டிவ் எதிர்பார்ப்புகளும் நெகட்டிவ் எதிர்பார்ப்பு தான் பயங்கள் பாசிட்டிவான பயங்கள் தான் எதிர்பார்ப்புகள் பாசிட்டிவா உங்களுக்கு தேவையான ஒன்று நடக்கணும்னு நினைச்சா அது எதிர்பார்ப்பு எதிர்காலத்துல உங்களுக்கு தேவையில்லாத ஒன்னு நடந்துருமோ நினைச்சா எதிர்பார்ப்புகள் தொகுப்பையும் தான் அனுபவிக்கின்றீர்கள் எதிர்காலம் கிடையாது பரம் அப்படிங்கிறது பரம சத்தியம் அல்டிமேட் ரியாலிட்டி இந்த பரத்துல எப்படி கால விரிவு நடக்குது கடந்த ஐந்து நாள் சத்சங்கத்தில் ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் எப்படி ஒரு லோகத்திலிருந்து மேல் உலகங்களுக்கு செல்லும் பொழுது கால விரிவு நடக்கிறது அப்படிங்கிறதையும் இத பல்வேறு புராணங்கள் இருக்கிற வரலாற்று தரவுகளை வைத்து அது எவ்வளவு கன்சிஸ்டண்டாக இருக்கின்றத அறிவியல் பூர்வமாக கடந்த ஐந்து நாட்கள் சத் சங்கங்களில் ஆழமான நிரூபித்துக் கொண்டே வந்து கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு அதோட சாரத்தை சொல்றேன் கேடுங்க இகம் அப்படிங்கற இந்த ஷேர்ட் ரியாலிட்டி நம்ம எல்லாரும் பார்க்கற இவ்வுலகம் இந்த வாழ்க்கை வெளி வாழ்க்கைனு சொல்லலாம் புற வாழ்க்கைனு சொல்லலாம் அந்த புற வாழ்க்கையில நீங்கள் முழுமையாக clock டைம் centered அதாவது மாச்ச உபயோகப்படுத்தி நாம எல்லாரும் டைம் பத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வಂದ್ರோம் இல்லையா இதல ஒவ்வொரு வினாடியையும் முழுமையாக உபயோகித்து புரொடக்டிவா இருந்து ஆனால் உள்ள அகத்தில் சர்வ சுதந்திரமா டைம்லெஸ் நித்திய நிகழ்வில் இருந்து வாழ முடியும் அகமான சப்ஜெக்டிவ் ரியாலிட்டி அதில் நித்திய நிகழ்வில் காலம் கடந்த காலம் அனைத்தும் நிகழ்கின்ற நீங்க தான் திரைன்ற நித்திய நிகழ்வில் இருந்து கொண்டே இகத்தில ஒவ்வொரு வினாடியையும் முழுமையாக மேலாண்மை செய்து வாழ்வதும் பரத்தில் இது இரண்டையும் தாண்டிய காலத்தை பற்றிய பரம சத்தியங்களையும் எப்படி இந்த கால விரிவு நடக்குது அதாவது பூலோகத்திலிருந்து உயர உயர மண்டலங்கள் உயர உயர உதாரணத்துக்கு ஸ்வர்கலோகத்துல ஒரு நாள் நமக்கு இங்க பூலோகத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அதனாலதான் நடராஜ பெருமானுக்கு ஒரு ஆண்டிலே ஆறு வருஷம் ஆறு பூஜை ஆறு அபிஷேகம் தான் காரணம் என்னன்னா ஸ்வர்க்கத்திலே ஸ்வர்க்கத்துக்கான தெய்வம் அவர் அங்கிருந்து வந்தவர் அதனால ஸ்வர்க்கத்துல அவங்க ஆறு கால பூஜை பண்றாங்க அததான் இங்க நம்ம வருஷத்துக்கு ஆறு அபிஷேகமா பண்றோம் இந்த கால விரிவை பற்றி புரிந்து கொண்டோமானால் அது ரொம்ப சுலபம் இல்லையா கொஞ்சம் அதுக்கு கான்ஷியஸா எஃபர்ட் போடணும் டைம் போடணும் அவ்வளவுதான் இது அப்படின்னாங்கய்யா பத்து ரூபா கொடுத்து ஒரு லாட்ரி வாங்கி ஆயிரம் கோடி ரூபா அந்த லாட்டரியில உங்களுக்கு பரிசு விழற மாதிரி தான் என்னன்னா ஒரு நல்ல செய்தி இந்த லாட்ரி வாங்குற அத்தனை பேருக்கும் பரிசு நீங்க மொத்தமா ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஒரு ரெண்டு மூணு சத்சங்கம் ோடு இந்த காலத்தை பற்றி புரிந்து கொண்டீர்களானால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் என்னுடைய சங்கங்கள் வெறும் வார்த்தை அல்ல அனுபூதியின் வெளிப்பாடு என் உயிர் என்னவாக இயங்கிக் கொண்டிருக்கிறதோ என்ன ஃப்ரீக்வன்சில இருக்கோ என்ன வைப்ரேஷன்ல இருக்கோ அதை உங்களுக்கு திறந்து வைக்கின்றேன் அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த வார்த்தைகள் உங்களுக்குள் சென்று இயங்கும் பொழுதே இந்த உணர்வும் உங்களுக்குள் மலர்ந்து இதே அனுபூதியை நீங்கள் அனுபவிக்க துவங்குகிறீர்கள் இப்ப நிறைய கேள்விகள் வரும் கேள்விகள் வந்தாதான் கேட்குறீங்கன்னு அர்த்தம் இல்லைன்னா எங்கேயோ போயிட்டீங்க அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆஸ் நித்தியானந்த ஏழு போய் உட்கார்ந்து ஒண்ணுன்னா கேளுங்க எல்லா பிரிட்ட ஏ பதில் சொல்லுங்க உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளைப் பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள் ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ